சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections. Thillai wedding silks, KVP theatre road, Ilampillai, Salem.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சித்திரை மாத ராசி பலன்கள். தொடர்ந்து மாத பலன்கள் வரிசையில தமிழ் மாதங்களுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும், இந்த கிரகங்கள் என்ன மாதிரி இயக்க போகிறது, சூரியன் நகர்ச்சியை வைத்துதான் தமிழ் மாத பலன்கள் கணக்கீடு செய்யப்படுகிறது. அந்த வகையில சூரியன் இருக்கிற இடத்தை பொறுத்து சூரியனுடைய தன்மையின் மூலமாக மற்ற கிரகங்கள் இயக்கத்தின் மூலமாக எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இந்த தமிழ் மாத பலன் எதுல இருந்துன்னா ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கால அளவுல எனக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது. கிளியர்? இதை நீங்க ஏப்ரல் மாத பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மே மாச பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒட்டு மொத்தமாக என்னை மாதிரி இது வந்து சித்திரை மாத பலன்கள் அப்படின்ற கான்செப்ட்ல போயிட்டாலும் சரி, மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் வைகாச மாச பலனோட உங்களை நான் சந்திப்பேன். அதுக்கப்புறம் இருக்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் வரக்கூடிய இந்த 30 நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது? தன்னுடைய குதூகலத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் துலா ராசிக்காரர்களே, எப்படி இருக்க போகுது இந்த சித்திரை மாத பலன்கள் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால், ஏற்கனவே வந்து ஜனவரிலிருந்து ஏரில் தான் இருக்கீங்க. எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக காண்டா இருக்குது. துலா ராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகமும் சூப்பராக இருக்குது. வேற என்ன, ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். ராசிநாதனோடு சேர்ந்து பாக்கியாதிபதி போய் உட்கார்ந்துருக்காரு. பத்தாவதுக்கு ராகு பேர் உட்கார்ந்துருக்காரு. என்னத்த சொல்ல, ராசிநாதனும் குருவும் வேற பரிவர்த்தனை ஆகியிருக்கிறார்கள். அப்படியே அப்படி எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தோன்னா, போன மாதம் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த மாதம் ஒரு மாதம் இருக்க போகுது. மே மாதத்துக்கு அப்புறம் தான் குரு தன்னுடைய பெயர்ச்சியை மாற்றி விட்டு தன்னுடைய 5ஆம் பார்வையால் உங்களை பார்வையிடப் போகிறார். அது வரைக்கும் ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? ஆறாம் அதிபதியும் ராசிநாதனும் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறார்கள் அப்படின்ற போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு, சரியா? இந்த தடவை துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கடன் அனைத்தும் அடைவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது உதயமாக போகிறது. கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகிறது. வேலை நிமித்தமாக வரக்கூடிய அலைச்சல் அப்படின்றது இருக்க போகுது. கிட்டத்தட்ட துளாராசிக்காரர்களுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஒரே விதமான பலன். ஏன் அப்படின்னா, ராசிநாதனே அங்கே சுக்கிரன் தான். அவர் இருக்கிற இடத்தை வைத்து அப்படியே நம்ம பண்ணும்போது கொஞ்சம் வேலை அப்படின்ற இடத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்க போகிறது துளாராசிக்காரர்களுக்கு. வேலை சம்பந்தமாக 1க்கு 2 தடவை ஒரு ஆளை போய் மீட் பண்ண வேண்டிய சூழல் எல்லாம் ஏற்பட போகிறது. கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலையே அப்படின்ற மாதிரி பக்கத்துல வச்சுட்டு கிடைக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்க போகுது. ஆனா மே மாசத்துக்கு அப்புறம் கையில கிடைச்சிரும், அது வேற விஷயம். இப்போதைக்கு அந்த இருக்கு அந்த இருக்கு அந்த இருக்கு அப்படின்ற மாதிரியே வந்து கொஞ்சம் கிரகங்கள் வந்து உங்களை படம் காட்ட போகிறார்கள். இது எல்லாமே துலா ராசிக்காரர்களுக்கு தற்சமயம் நிகழக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. நிறைய வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய துளாராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நீதி நேர்மை அப்படின்ற மாதிரி விஜயகாந்த் மாதிரி இருக்க போறீங்க. அதன் மூலமாக சில வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். 12ஆம் அதிபதி ராசிநாதனோட சேர்ந்து இருக்கிறது எந்த விதத்தில் ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொஞ்சம் சுக செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. நிறைய சுப செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நிறைய துளாராசிக்காரங்க இந்த தடவை புது ட்ரெஸ் என்ன, புது வாட்ச் என்ன, நல்லா சூப்பராக வாங்கி போட போறீங்க. ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணக்கூடிய ராசியாக முதல் ராசியாக இந்த தடவை துளாராசிக்காரங்க தான் இருக்க போகிறீர்கள். நிறைய துளாராசிக்காரங்க இந்த தடவை வந்து ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றா வந்துகிட்டே இருக்க போது பார்த்து மகிழ போகிற. இந்த தடவை ஆன்லைன் ஷாப்பிங்ல இருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தா துளாராசியும் கும்பராசியும் தான். எனக்கு தெரிஞ்சு அமேசான்காரனை வாழ வைத்தே ஆக வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நிறைய அமேசான்ல ஆர்டர் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை யாருக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு. ஏன்னா 12ஆம் அதிபதி போய் ராகுவோட சேர்ந்திருக்காருல்ல, அப்ப கண்டிப்பா ஆன்லைன் ஷாப்பிங், ஆன்லைன் வர்த்தகம், புதிய ஃபோன் வாங்குறது, புதுசா வந்து வாட்ச் வாங்குறது, புதுசா வந்து ஏதாவது எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வாங்குறது, வீட்டுக்கு வந்து புத்தாண்டு தள்ளுபடியில் ஃப்ரிட்ஜு கிடைக்குமா, வாஷிங் மிஷின் கிடைக்குமான்னு என்று பார்ப்பது, ஏசி வாங்கி மாட்டுறது, ஏசி கொஞ்சம் ரிப்பேர் ஆகி அதுக்கு செலவு வைக்கிறது அப்படின்ற மாதிரி 12ஆம் இடத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு. என்னமோ நான் தான் அப்பயே போட்டேன்ல கீழே கமெண்ட்ல, எதுவும் நடக்க போறது இல்லை, நீங்கள்லாம் சேர்ந்தா சொல்ல போறீங்கன்னா போட்டோம் பார்த்தீங்களா, நீங்க அப்படிதானே சொல்றீங்க அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ்லாம் எனக்கு கேட்குது. நான் திரும்பவும் சொல்ற மாதிரி இந்த கோச்சாரங்கள் ஒரு 3 விதத்திலிருந்து ஒரு 30 விழுக்காடு உங்களை இயக்க போகிறது. மிச்சம் எல்லாம் உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் பண்ண போகுது. உங்களுக்கு சூப்பரா கொட்டுன்னு சொன்னாப்புல அங்க உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப் கொட்டுற மாதிரி இருந்தா தான் கொட்டும், இல்லை அப்படின்னா கொட்டுறதுக்கான நேரம் வர வரைக்கும் எக்ஸ்ட்ரா கொட்டும், அவ்வளவுதான் விஷயம். ஸோ இந்த தடவை பார்க்கும்போது துளாராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் வாக்குவாதத்தை தயவு செஞ்சு தவிர்த்து விடுங்கள், முதல் விஷயம். ரெண்டாவது, தயவு செஞ்சு அம்மா அப்பா சொல்ற பேச்சை கேளுங்க. மூணாவது, ஆன்லைன் ஷாப்பிங்ல இது வரைக்கும் சேவ் மோட்ல போட்டிருந்ததெல்லாம் எடுத்து செலவு பண்றதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. எனக்கு மட்டும் போட்டுக்க ட்ரெஸ்ஸே இல்லைன்னு 1க்கு 4 ட்ரெஸ் வாங்குறது, 4 ஷூ வாங்குறது, 4 செப்பல் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. எனக்கே எனக்குன்னு வாங்கிக்க போறீங்க. ஏன்னா ராசிநாதன் உச்சமா இருக்கும்போது தனக்கே தனக்குன்னு வாங்கி கொள்றதுக்கான அமைப்பு எல்லாமே இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு. நிறைய வந்து ஆடை ஆபரண சேர்க்கை, பொருள் சேர்க்கை, நிறைய இடத்துக்கு டிராவல் பண்றது, ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வந்து வீட்டில் வந்து ஒரு கும்மி அடிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோட போறது, ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுலா போறது, அதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது, அது கோவிலுக்கு போறது, விளையாட்டு தனக்கு போறது, எல்லாம் நடக்க போகுது. ஏன்னா புதன் அப்படின்னாலே விளையாட்டு தாங்க. ஸோ 12ஆம் இடத்து அதிபதி தான் அவர். அப்போ நிறைய விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு செலவு வருது. நிறைய ஸ்விம்மிங் பூல் போகிறது இந்த தடவை துளாராசிக்காரங்க இந்த தடவை நீச்சல் குளத்திற்கு போதல், இல்லை நீச்சல் அடித்தல், இல்லை கடலோடு கலத்தல், கடலில் கால் வைத்தல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே துளாராசிக்காரர்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது அல்டிமேட்டா இருக்கு. எப்போ ஏப்ரல் 14ல இருந்து மே 14ஆம் தேதிக்கு நிறைய அம்மா அப்பாக்களுடைய ஆதரவு கிடைக்கிறது, அம்மா அப்பா மூலமா ஒரு இணக்கமான நிலை வருதல், இது எல்லாமே நடக்க போகுது. வீட்டுல நல்ல காரியம் நடப்பதற்கான அத்துணை விதமான முகாந்திரங்கள் எல்லாம் தெரிவது. அதற்காக ஒரு இப்போ உங்க வீட்லயோ இல்லை உங்க தங்கச்சிக்கோ உங்க அக்காக்கோ உங்க அத்தைக்கோ இல்லை உங்களுக்கோ திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிரகங்கள் கொடுக்க ஆரம்பித்து விட்டன. அப்ப அதற்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகணும்ல, அதெல்லாம் ஸ்டார்ட் ஆகும். குணரோக சத்ருவை அழிப்பதற்கான இடத்தில் போய் சனி அமரும் போது நிறைய பேருக்கு கடனை எப்படி அடைக்கிறது, வாங்கின கடனை எப்படி திரும்ப கொடுக்கறது, வராத கடனை எப்படி வர வைக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய கடன் சார்ந்த யோசனைகள் இல்ல கடன் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த யோசனைக்குள் இந்த தடவை துளாராசிக்காரர்கள் போக போறீங்க. ஸோ சித்திரை மாசம் துளாராசிக்காரர்கள் என்ன பண்ண போறீங்க? எப்படி உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம், எப்படி பணத்தை பெருக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி வந்து செலவு பண்ணலாம், எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க போறீங்க. ஆனா கிரகங்கள் உங்களை எப்படி செலவு பண்ண வைக்கலாம் என்று யோசித்து செலவு செய்ய வைக்க போகிறார்கள். ஸோ இந்த தடவை சம்பாத்தியம் அதிகரிக்க போகிறது, செலவு அதுக்கு மேல அதிகமா இருக்க போகிறது. ஸோ கொஞ்சம் செலவுகள் எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டம் தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்குங்க. கொஞ்சம் வீட்டில் உள்ளவர்களுடைய உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை. ஏன்னா நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியோட தான் சேர்ந்து ராசிநாதன் இருக்கும்போது வீடு சம்பந்தப்பட்டு ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. குடும்பத்தில் இருக்க உறுப்பினர்களுடைய ஹெல்த் பார்த்துக்கிறது, உங்களுடைய சுகத்தை கொஞ்சம் பார்த்துக் கொள்ளுதல், கொஞ்சம் அலைச்சல் அதிகமாதல், கொஞ்சம் அலுப்பா இருக்கிறது, கிடைக்கும்னு நினைச்ச இடத்துல திரும்ப திரும்ப கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கிறது, இதெல்லாமே கொஞ்சம் மே மாதம் 15 தேதிகள் வரைக்கும் நடக்கும். ஆனால் ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம் வேற லெவல்ல மாசு காட்ட போகிற ஒரே ராசி என்ன அப்படின்னா துலா ராசி தான். ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய எல்லா இடங்களும் விழ போகுது. 1, 3, 5, 7 எல்லா இடங்களும் இயங்க போகுது. துளாராசிக்காரர்களுக்கு சொல்லவா வேணும்? ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பாகத்தான் இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது அப்படின்றதுதான் கண்கூடான உண்மை. அதற்கு முன்னாடி உங்களை எல்லா கிரகமும் தயார் செய்து கொள்கிறது. எப்படி வந்து செலவில் இருந்து தப்பித்துக் கொள்வது, எப்படி கடன் வாங்காமல் மாட்டிக்கொள்வது, எப்படி வந்து திட்டு வாங்காமல் மாட்டிக்கொள்வது அப்படின்ற மாதிரி எல்லாம் இயக்க போகிறது. ஸோ அதனால இந்த தடவை இந்த மாதிரி இடங்கள் வலுக்க போகிறதுன்றனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சரியா? பாசிட்டிவான பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராசிநாதன் அங்க உச்சமாயிருக்காருங்க. அதோட வேற என்ன வேணும் சொல்லுங்க. ராசிநாதன் உச்சமாயிருக்காரு, பரிவர்த்தனை யோகம் அடைந்திருக்கிறார். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குருவோட வீட்டுல ராசிநாதனும் ராசிநாதன் வீட்டுல குருவும் வந்து அமர்ந்து பரிவர்த்தனை யோகம் நடந்திருக்கு. நிறைய வந்து டிராவல் இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு போயிட்டு வர்றதுக்கான அமைப்பெல்லாம் இந்த தடவை துளாராசிக்காரர்கள் சந்திக்க போகிறீர்கள். குடும்பம் சார்ந்த இடத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் கவனம் கவனம். சாப்பிட்ற இடத்துல கொஞ்சம் கவனம். தேவையில்லாம சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாம வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல வருது, இன்டைஜஷன் வருது, கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் அதிகமாகுது, இந்த ஏவ்னு ஏப்பமா வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நடக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நிறைய வானவில் பார்க்க போறீங்களோ அப்படிதான் தோணுது. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? நிறைய வானவில் பார்க்கறது, யூடியூப் தரத்துல கலர்ஃபுல்லாக பார்க்குறது, கலர்ஃபுல்லாக கண்ணுக்கு வந்து கலர் கலராக தெரியுறது, கலர்ஃபுல்லான இடத்துக்கு போகிறது, கலர்ஃபுல்லாக லைட் இருக்கிற இடத்துல போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் போதே வாழ்க்கை கலர்ஃபுல்லாக ஆகிறதுக்கான அத்துணை விஷயங்களும் செய்வதற்கு பிரபஞ்சம் தயாராகி உங்களை இயக்கி கொண்டிருக்கிறதுன்றதை நம்புங்க. இன்னுமே வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே துளாராசிக்காரர்களுக்கு அல்டிமேட்டான டைம் காலகட்டம் தான். நீங்கள் சரியாக முறையாக பயன்படுத்திக்காக விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வரக்கூடிய பலன் வராமல் இருக்குமே தவிர கிரகங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறது. முறையாக சரியாக எதை பற்றியுமே கவலைப்படாம முன்னுக்கு போகக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி அப்படின்றதான் இந்த மாதத்திற்கான சித்திரை மாதத்திற்கான உங்களுக்கான பலாபலனாக இருக்க போகிறது. சரி, எந்த கடவுளை வழிபாடு செய்யலாம்? திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுங்க. அதை தாண்டியும் இந்த தடவை நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த முன்னேற்றத்திற்கான வழிபாடாக இருக்கும். நரசிம்மரை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. நரசிம்மரும் சக்கரத்தாழ்வாரும் இருக்கக்கூடிய இது எங்கேயாவது இருந்ததுன்னா போய் பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. ஸோ நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு வரக்கூடிய அத்துணை விதமான தொல்லைகளிலிருந்தும் உடல் சோர்விலிருந்தும் அல்லல்களிலிருந்தும் உங்களை காப்பாற்றி கொடுப்பதற்கான மிகப்பெரிய விமோச்சன வழிபாடாக இருக்கும். நரசிம்மரை பிடிச்சிக்கோங்க. முடியும்னு நினைக்கிறவங்க திங்கக்கிழமை திங்கக்கிழமை கல்கண்டோ இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸோ இல்லை பாதாம் அந்த மாதிரி ஏதோ ஒன்று இல்லை பேரிச்சம்பழமோ வச்சு நரசிம்மரிடம் வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வீட்டிலேயே கும்பிடுங்க. நரசிம்மர் காயத்ரியை போய் போட்டு கேளுங்க. டிராவல் பண்ணும்போது நரசிம்மர் காயத்ரியை போட்டு விட்டு வண்டி ஓட்டுங்க. அதுவே போதும். உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான நற்பயனும் நரசிம்மர் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். எத்தனை நிமிஷம் இருக்கு? 8 தான் வந்திருக்கா? சரி போதும், பார்த்துக்கலாம்.